வணக்கம் நேயர்களே, 22ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். தைரியமாக செயலாற்றுங்கள். இடபராசி நேயர்களே, எதிர்பாராத தடை தாமதங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். மனதைரியத்தை கைவிடாதீர்கள். 2 மணிக்கு பிறகு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. பொறுமையை கடைபிடிப்பீர்களானால் இன்றைய நாள் பல வெற்றிகள் கிட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மிதுனராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றலாம். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் காணலாம். கடகராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். தஸ்தவேஜிகளில் ஒப்பமிடும் போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுங்கள். இன்றைய நாள் அவதானம் நிறைந்த நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத பண வருவாய்க்கு இடமுண்டு. போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் கிட்டும். தக்க சமயத்தில் பெரிய மனிதர்களின் உதவியால் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் நிறைந்த நல்ல நாளே. கன்னிராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. பொறுமை அவசியம். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நல்ல நாளாக அமையும். துளாராசி நேயர்களே, நிதானம் அவசியம். வண்டி வாகனில் செல்லும் போது அவதானம் தேவை. பண விடயத்தில் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் மனமகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, வெற்றி உங்கள் பக்கம். நீங்கள் எடுக்கும் சின்ன முயற்சிகள் கூட நல்ல வெற்றியை ஏற்படுத்தும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். தடைகள் விலகும். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து முரண்பாடுகள் மறையும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக அமையும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நல்ல வாய்ப்புகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். மீனராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். தன்னம்பிக்கை தேவை. புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் புகழ் செல்வாக்கு குறைவிருக்காது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது.